ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டீஸ்க்கெலாம் ஸ்கூல் வந்து ரீ ஓப்பன் ஆகிட்டு அதனால ஸ்கூல்லேருந்து புக்கு எல்லாம் புதுசாக கொடுத்துருக்காங்க. அதுக்கெலாம் அட்டை போடுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ப்ரௌன் ஷீட் வந்து இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிழியாது இந்த ப்ரௌன் ஷீட் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே வந்து நல்லா முள்ளு முள்ளாகவும் இருக்கும் ப்ரௌன் ஷீட்டு. இந்த மாதிரி ப்ரௌன் ஷீட் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும், கிழியாது அவ்வளோ சீக்கிரத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ப்ரௌன் ஷீட் வந்து ஒரு ரோல் வந்து 25 ருபீஸ்ன்னு நான் வாங்கினேன். இப்போ வந்து நம்ம எந்த புக்கு அட்டை போட போகிறோமோ அந்த புக்கு வச்சு ப்ரௌன் ஷீட்டில் வச்சு அளவு பார்த்துக்கோங்க. அளவு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம புக்கை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இந்த அட்டையை வந்து சரி சமமாக ரெண்டுமே சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த ப்ரௌன் ஷீட் வந்து ரெண்டு சைடுமே சேம் அளவாக இருக்கணும். அந்த மாதிரி வர மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் வச்சு பாருங்கள். புக்கு ரெண்டு சைடுமே நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரம் சரி சமமாக வருதான்னு பாருங்கள். வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படி புக்கை வந்து கீழே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு அழுத்தம் கொடுங்க. புக்கில் வந்து அழுத்தம் கொடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தடம் பதியும் பாருங்கள். அந்த ப்ரௌன் ஷீட்டில் இப்படி நான் அழுத்தும் போதே அதோட தடம் பதிஞ்சிரும். நல்லா இப்படி புக்கு எல்லாத்தையுமே நீட்டாக எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி இது பண்ணுங்கள். நான் வீடியோவில் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணினீங்கன்னா பார்த்திங்கன்னா அந்த கவர் வந்து கரெக்டாக க்ளோஸ் ஆகிற மாதிரி ஆகிடும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேஜை மட்டும் நம்ம அட்டையை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி அப்படியே மடக்கி விட்டு உடனே ஒரு ஸ்டாப்லர் பின் வந்து போட்டுருங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து அட்டை வந்து அங்கிட்டு திருப்பி போடும்போது இங்கிட்டிருந்து நழுவாமல் இருக்கும். அதனால் இப்படி மடக்கி விட்டோன்னே இங்கே ஒரு ஸ்டாப்லர் பின் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி பேக் சைடு திருப்பி பேக் சைடில் உள்ள அட்டையெல்லாம் நல்லா இது பண்ணிட்டு இப்போ வந்து பேக் சைட்லேயும் நம்ம மொதல் எப்படி மடித்து விட்டோமோ அதே மாதிரி மடித்து விட்டுக்கலாம். புக்கில் வந்து கட் பண்ண வேணாம் அந்த அட்டையை வந்து. ஏன்னா புக்கை தூக்கணும்னா இப்படி நமக்கு கேப் மாதிரி இருக்கும். அந்த கேப்லேயே நம்ம வந்து ஃபுல் அட்டையும் அப்படியே உள்ளே வச்சோம்னா நம்ம கட் பண்ண தேவை இருக்காது. பாருங்கள், நான் இப்போ எப்படின்னு பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி மெதுவாக எடுத்து மடித்து விட்டுக்கோங்க. அப்படியே மடித்து விட்டு அந்த புக்கை அப்படியே லைட்டாக தூக்குனிங்கன்னா கேப் கிடைக்கும். அதுக்குள்ளே அந்த ப்ரௌன் ஷீட்டை விட்டுட்டு இப்படியே அழுத்தம் கொடுத்தோம்னா நம்ம வந்து வெட்ட தேவையில்லை. அந்த கார்னரில் மட்டும் நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து விட்டு அங்கே ஒரு ஸ்டாப்லர் பின் வந்து நம்ம போட்டுட்டா அவ்வளோதான். சிம்பிளாக நம்ம அட்டை போட்டு முடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த சைடும் நம்ம அதே மாதிரி ட்ரை பண்ணி ஸ்டாப்லர் போட்டுடலாம்.
இப்போ போட்டு முடிச்ச அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு எங்கேயுமே சுருக்கம் எதுவுமே இருக்காது. நல்லா நீட்டாக புக்கு வந்து அட்டை போட்டு முடிச்சாச்சு. இது மேலே நம்ம லேபிள் ஒட்டுறதுனா ஒட்டிக்கலாம். ஆனால் இந்த இதில் வந்து ஷீட்டில் வந்து லேபிள் வந்து ஒட்டாது. எப்படி ஒட்டினாலும் பிரிஞ்சுக்கிட்டு தான் வரும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்கெட்சோ இல்லை மார்க்கரோ ஏதோ வச்சு பேர் மட்டும் மேட்டாப்பில் எழுதிக்குவேன். அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பரில் வந்து இந்த நோட்டு இதுக்கெல்லாம் நாங்கள் அட்டை போடலான்ட்டு நியூஸ் பேப்பர் வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் பேப்பராக இருக்கிற மாதிரியே எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் வந்து சிங்கிள் பேப்பரில் போட்டிங்கன்னா வேகமாகவே கிழிஞ்சிரும். இந்த மாதிரி டபுள் பேப்பர் இருக்க மாதிரியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது ரெண்டையும் சரிசமமாக வச்சு இந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கா ஃபுல்லாக, அதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நோட்டுக்கு தான் போட போகிறோம், அவ்வளோ லென்த்து நமக்கு தேவைப்படாது. அதை கட் பண்ணிக்கிறேன். நியூஸ் பேப்பருக்கு கீழே இருக்கிறத கட் பண்ணிவிட்டு இப்போ எந்த நோட்டுக்கு நம்ம அட்டை போட போகிறோமோ அந்த நோட்டை தூக்கி சென்டராக வச்சு நம்ம அளவு பார்த்து மடித்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்கணும். இதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வச்சு சரிசமமாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு நம்ம புக்கு எப்படி ப்ரெஸ் பண்ணி உள்ளே அட்டையை வச்சு போட்டோமோ அதே மாதிரி சேம் மெத்தடு தான் போட்டு அங்கே ஒரு ஸ்டாப்லர் பின் ஒன்று போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த சைடும் மடக்கி விட்டு ஸ்டாப்லர் பின் போட்டுடலாம். இப்போ இந்த நோட்டுக்கு வந்து நம்ம புக்கு மாதிரி அப்படியே வந்து திணிக்க முடியாது. இதில் வந்து நம்ம சைடில் உள்ள போர்ஷனை கட் பண்ணி தான் மடக்கி விடணும். அதனால் அது எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இப்படி மடக்கி விட்டுக்கோங்க. இந்த கார்னரில் மடக்கி விட்டுட்டு நமக்கு வந்து எப்படி தேவையோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதை வந்து அப்படியே உள்ளே மடித்து வச்சிடலாம். நம்ம வந்து இங்கே மடிக்கும் போதே நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து அப்படியே உள்ளே வச்சு பின் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நோட் புக்ஸ்க்கெலாம் சூப்பராக நீட்டாக அட்டை போட்டாச்சு. இதில் வேணுன்னா நம்ம லேபிள் ஒட்டணும்னா இதிலலாம் ஒட்டிக்கலாம். லேபிள் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காகவே நிற்கும். நீட்டாக எப்படி அட்டை போடுறது 5 நிமிஷத்தில் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் 2 டிப்ஸ் மாதிரி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.